சரிங்க, நம்ம மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க, அப்போ தான் நல்லா வரும். ஃபஸ்ட்டு ஒரு 3 கப் துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவோட இப்போ 5 பச்சை மிளகா, இஞ்சி சின்ன சின்னசாக நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு துண்டு இஞ்சி, 1 ஸ்பூன் சீரகம், 3 ஸ்பூன் கடலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மொர மொரப்பாக அரைச்சி வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு வானல் வச்சு வானல் சூடானு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடான கடுகு உளுத்தப்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டு கொத்தமல்லி போட்டு இதோட பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட் ஊற்றிடலாம். கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது கொச்சி நுர வரட்டும். இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா கொச்சி நுர வரட்டும். நுர கொஞ்சம் பொங்கி வந்தோடனே கெட்டியான தயிர் 1 கப் சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு சுவையான மோர் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.